ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து 284 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டிப்ளமோ முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து 21 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Nuclear Power Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் last date of online application வந்து பாருங்கள் உங்களுக்கு 21 ஜான்வரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு 3 கேட்டகரியாக வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு ட்ரேட் கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து பாருங்கள் 7700 ரூபா வந்து ஸ்டைஃபன் வந்து வரும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்தந்த ட்ரேட் வைஸாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ட்ரேடில் வந்து வரும். Fitter, electrician, electronics mechanic, welder, instrument mechanic, CAPA, machinist, turner இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 8000 உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 18லேருந்து 25 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் chemical, civil, mechanical, electronics, instrumentation, electrical இந்த ட்ரேடில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் chemical, civil, mechanical, electrical, electronics முடிச்சவங்க, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சவங்க. அதேமாதிரி பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இல்லைனா ஹியூமன் ரிசோர்ஸஸ், இல்லைனா வந்து பாருங்கள் மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ்க்குலாம் கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கு கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து பார்த்தோன்னா 9000 உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து 18லேருந்து 26 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுத்திருக்காங்க. 1 இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வேகன்சியுமே வந்து பாருங்கள் ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து ஒரு 176 வேகன்சி இருக்குது. டிப்ளமோக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு 32 வேகன்சி இருக்குது. கிராஜுவேட்டுக்கு வந்து பார்த்தோன்னா 76 வேகன்சி இருக்குது. ஓவராலாக ஒரு 280க்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குவாலிஃபிகேஷனை நீங்கள் ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஐடியில் வந்து பார்த்தோன்னா அந்த ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிப்ளமோனா வந்து நீங்கள் டிப்ளமோவில் வந்து பார்த்தோன்னா அந்த ட்ரேடில் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட்டாக இருந்தால் நீங்கள் பிஇ பிடெக்கில் முடிச்சவங்க, அதே மாதிரி வந்து ஸோ டிகிரியில் முடிச்சவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் எக்ஸாம்லாம் கிடையாது. உங்களுக்கு பேசிஸ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க. உங்களோட மார்க்கை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஐடி, டிப்ளமோ, டிகிரியில் நீங்கள் எடுத்துருக்கூடிய மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை தவிர வந்து பாருங்கள் ஜென்ரல் கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு 1 இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். அப்ரண்டிஸ் டைப்னால நீங்கள் வந்து அப்ளை பண்ணாம விட்டுறாதீங்க. நிறைய நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த வேலைக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் நேட்ஸ் போர்ட்டல்லேருந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த நேஷனல் அப்ரண்டிஸ்ஷிப் போர்டுக்கான போர்ட்டல் இருக்குது பற்றில, இதில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு how to அப்ளைல வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து போஸ்டர்லையும் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நேட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு அதில் அப்ளை பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்போட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கீழே வந்து பாருங்கள், 11th serial நம்பர்லேயே கேட்டிருக்கு பாருங்கள். அப்ரெண்டிஸ்ஷிப் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கேட்கும். அந்த நம்பர் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் வந்து இதில் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து மேலே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியை நீங்கள் இணைக்கணும். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணணும். லாஸ்ட் டேட் வந்து 21 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.